வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஃபோட்டோஷாப்லேயே நம்மளுடைய பழைய படங்களை ப்ராம்ப்ட் டைப் பண்ணி எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஷாப்பில் ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னங்கிறதையும் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ உள்ள போய் பார்த்துக்கலாம். முக்கியமாக இந்த ப்ராம்ப்ட் அப்படிங்கும்போது இங்கிலீஷில் தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா டைப்பிங் பண்ணுவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் மொழியில் நாம் டைப்பிங் பண்ண போகிறோம். தமிழ் நம்மளுடைய மொழி மட்டும் இல்லை, நம்மளுடைய அடையாளமும் பார்த்திங்கன்னா தமிழ் தான். இந்த தமிழ் வச்சு நம்ம எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபோட்டோஷாப்பில் தமிழ் டைப்பிங் வாய்ஸில் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நாம் கூகுள் டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மூலமாக டைப்பிங் பண்ணி காப்பி பேஸ்ட் கூட நம்மளால் பண்ண முடியும். இப்போ என்னுடைய ஃபோட்டோஷாப் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு 3 சாம்பிள் பிக்சர் வச்சுருக்கேன். இது 1, இது 2, இது 3. இந்த மூணையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ராம்ப்ட் டைப் பண்ணி இந்த படங்களை எடிட்டிங் பண்ண போகிறோம். ப்ராம்ப்ட் டைப் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம்னா, நம்மளுடைய கூகுள் பேஜ் வந்துக்கலாம். கூகுள் பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கூகுள் ஆப்ஸ் அப்படின்னு காட்டும். இந்த கூகுள் ஆப்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கீழே ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டாக்ஸ் DOCS அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு MS office மாதிரி வந்துடும். இதில் பிளாங்க் டாக்குமெண்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. மேலே டூல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் போனீங்கன்னா வாய்ஸ் டைப்பிங் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வாய்ஸ் டைப்பிங் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பிசி லேப்டாப்பில் ஏதாவது ஒரு மைக் வேணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஹெட்ஃபோனை கூட நீங்கள் மைக்காக பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல இங்கிலீஷ் யூஎஸ் அப்படிங்கிற லாங்குவேஜ் இருக்குது. இதுக்குள்ள நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளுடைய தமிழ் மொழியை இதில் சூஸ் பண்ண போகிறோம். தமிழ் இந்தியாங்கிறத நம்ம எடுத்துகிட்டு கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த படத்தை எப்படி எடிட்டிங் பண்ணணுங்கிறத நம்ம வந்து ஒரு பிளான் வச்சுக்கலாம். நான் சிம்பிளாக தான் கொடுக்க போகிறேன். அதாவது அழுக்கு இந்த படத்தில் நிறையா இருக்கா, இந்த படத்தில் இருக்க அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி, அதாவது அழுக்கை அகற்றவும் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் தமிழில் சொன்னால் தான் ஏஐ டெக்னாலஜிக்கு புரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தோட லுக் எப்படி வேணும்னா, நம்ம இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம்ல கேமரா மிரர்லெஸ் டிஎஸ்எல்ஆர், இந்த மாதிரி டிஎஸ்எல்ஆர் கேமராவில் எடுத்த மாதிரி இந்த படத்தை நல்ல கலர் படமாக மாற்றி தரவும் அப்படின்னு மட்டும் சொல்ல போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், மைக் ஆன் பண்ணிட்டு பேசிடலாம். இந்த படத்தில் இருக்கும் அழுக்குகளை அகற்றி இந்த படத்தை டிஎஸ்எல்ஆர் கேமராவில் எடுத்த படம் போல் கலர் படமாக மாற்றி தரவும். இவ்வளோதான் நம்ம ப்ராம்ப்ட்டு. முகம் மாறாமல் கூட நம்ம சொல்லிக்கலாம். இதில் முகம் மாறாமல் மாற்றி தரவும். இப்போ நம்ம முகம் மாறாமல் மாற்றி தரவும்னு போட்டிருக்கோம். இதை நம்ம என்ன பண்ணலாம், காப்பி பண்ணிவிட்டு இங்கே ஃபோட்டோஷாப் போகிறோம். ஃபோட்டோஷாப்பே உங்ககிட்ட இல்லைன்னா கூட இந்த மாதிரி எடிட்டிங் உங்களால் பண்ண முடியும். அது என்னங்கிறத வீடியோட எண்டிங்கில் நான் சொல்கிறேன். இப்போ கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மார்க் ஆகும். ஜென்ரேட் ஃபில்லை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஜெமினியோட 3 அப்படிங்கக்கூடிய இந்த நானோ Banana Pro அப்படிங்கிற ஒரு வெர்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல காமிக்குது. 2.5 ஃபஸ்ட்டு வந்தது, இப்போ லேட்டஸ்ட்டு இந்த ஜெமினி 3ல இருக்கக்கூடிய நானோ Banana Pro அப்படிங்கிறது. இதை சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு ப்ராம்ப்டை பேஸ்ட் பண்ணலாம். நம்மளுடைய தமிழ் மொழியில் இருக்க ப்ராம்ப்ட். இப்போ ஜென்ரேட்னு கொடுக்கலாம். சில நேரம் ப்ராம்ப்ட் வேலை செய்யலைன்னா சம்திங் is ராங்குன்னு விழும். நம்ம ஏதாவது ஒரு சில இதை மாற்றி திரும்ப வந்து ப்ராம்ப்டை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஜென்ரேட் கிளிக் பண்ணலாம். இப்போ ஏஐ டெக்னாலஜி என்ன பண்ணும் அப்படின்னா ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். நமக்கு ஜென்ரேட் பண்ணிவிட்டு நம்ம கொடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். மக்களே, இதுவும் பார்த்தீங்கன்னா வேலை செய்யலை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த ப்ராம்ப்டே மாற்றிடலாம். இதையே எடுத்துடலாம், சரிங்களா? எடுத்துகிட்டு நம்ம ப்ராம்ப்டே மாற்றிடலாம். இந்த படத்தில் இருக்கும் அழுக்குகளை அகற்றி டிஎஸ்எல்ஆர் கேமராவில் எடுத்த கலர் படம் போல இதை மாற்றம் செய்து தரவும். இந்த மாதிரி வேலை செய்தான்னு பார்க்கலாம். ப்ராம்ப்ட் தமிழில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் எரர் விழும். ஏன்னா அதிலே சொல்லிடும். நீங்கள் வந்து இந்த இடத்துலேயே சொல்லிடும். டைப் அடிக்கும்போது உங்களுடைய விஷயங்களை தெளிவாக டைப் அடிக்கணும். மக்களே, படத்தை சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாற்றி கொடுத்துட்டு, இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல், இது எடிட்டிங். ப்ராம்ப்டை மாற்றினதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேலை செய்யுது. முகம் மாறாமல்னா நம்ம கடைசியில் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அது வேலை செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்ன அடிச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த படத்தில் இருக்கும் அழுக்குகளை அகற்றி டிஎஸ்எல்ஆர் கேமராவில் எடுத்த கலர் படம் போல இதை மாற்றம் செய்து தரவும் அப்படின்னு நான் கொஞ்சம் மாற்றி அமைச்ச உடனே அழகாக இதை மாற்றிடுச்சு. ஸோ இந்த படத்தில் ஒரு சின்ன மிஸ்டேக்கு, அதை நம்ம சரி பண்ணிடலாம். இந்த படத்தை ஒரு டூப்ளிகேட் போட்டு இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மல் லேயராக மாற்றிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டச்சப். இப்போ படம் பாருங்க, நம்மளுக்கு வந்து கலரோட லுக் வந்து சூப்பராக பார்த்தீங்கன்னா நமக்கு மாறிடுச்சு. இது போக இன்னும் 2 சாம்பிள் பிக்சர் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த படத்தை ஓகே, அடுத்த படத்துக்கு நம்ம போகலாம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இதையே நம்ம சரி பண்ணணும். இதுலேயும் நான் வேறு எதுவுமே செய்ய போகிறதில்ல. அதே ப்ராம்ப்ட்டு அங்கே என்ன காப்பி பண்ணமோ அதை அப்படியே நம்ம போடுறோம், சரிங்களா? அதாவது நம்ம இங்கிலீஷ் வேர்டை விட தமிழில் வந்து நம்ம சொல்லிட முடியும். இப்போ நான் முதல்ல வந்து எப்படி சொல்லியிருந்தேன்னா மாற்றி தரவும் அப்படின்னு நம்ம மொட்டையாக சொல்லியிருந்தோம். இப்போது ஒரு சின்ன விஷயத்தை தான் மாற்றிருக்கோம். மாற்றம் செய்து தரவும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிடுச்சு, அந்த படத்தை வந்து அழகாக கலர் படமாக மாற்றிடுச்சு, சரிங்களா? அதாவது சின்ன சின்ன வேர்டிங் தான், அதை வந்து நம்ம சரியாக கொடுக்கலன்னா இந்த ஏஐ டெக்னாலஜி சரியாக வேலை செய்யாது, சரிங்களா? முக்கியமாக நம்ம தமிழ் மொழியில் ஏஐ டெக்னாலஜி வேலை செய்யுதுங்கும் போது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு தமிழ் தான் தெரியும், சரிங்களா? அப்படியே இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் எல்லா விஷயத்தையும் நம்ம இங்கிலீஷில் டைப்பிங் வந்து கரெக்டாக நம்மளால் பண்ண முடியாது. இந்த தமிழுங்கும்போது ஈஸியாக நம்மளை சொல்லிட முடியும் ஒரு படத்தில் என்ன விஷயத்தை நம்ம மாற்றணும் அப்படிங்கிறது. ஆனால் அதை வந்து ஏஐக்கு புரிகிற மாதிரி நம்ம வந்து பேசணும். அப்போ தான் என்ன பண்ணோம் அப்படின்னா அது வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொன்ன மாதிரிக்கு படத்தை வந்து நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கும்.
மக்களே, இந்த படத்தையும் ரொம்பவே அருமையாக நமக்கு மாற்றி கொடுத்துருச்சு. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் முகத்தில் மாறும். இதில் நம்ம வந்து எப்படி வருதுங்கிறத தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த படத்தில் பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் டிஎஸ்எல்ஆரில் எடுத்தால் நம்ம லைட்டிங் சாஃப்ட் பாக்ஸ் வச்சு எடுத்தால் 2 லைட்டிங் இருக்கும் கண்ணில். அதே சேம் லைட்டு இங்கே இருக்குது. பார்த்தீங்களா? இந்த படத்தை எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நமக்கு மாற்றி கொடுத்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து இங்கே ஒரு பெரிய ஃபேமிலி ஃபோட்டோ இருக்குது. இந்த படத்துக்கு நம்ம செய்ய போகிறோம். கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டேன், ஜென்ரேட்டிவ் ஃபில் கொடுத்துட்டேன், நானோ பனானா சூஸ் பண்ணிட்டேன், கண்ட்ரோல் வி கொடுத்துட்டு ஜென்ரேட். இந்த கூகுள் டாக்ஸ் வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறத அழகாக அது டைப் அடிச்சிரும். காப்பி பண்ணி ஈஸியாக நீங்கள் பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் அழகிய வச்சு யூனிகோடில் டைப்பிங் அடிச்சிங்கன்னா டைப்பிங் பண்ணலாம். ஆனால் என்ன, நீங்கள் உட்காந்து ஒன்று ஒன்றா பொறுமையாக டைப் அடிக்க வேண்டியிருக்கும். பட் இது வந்து அப்படி இல்லை. ஒரு கிளிக்கில் நீங்கள் பேசி அதை ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக இங்கே டைப் அடிச்சிரும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டும் செக் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி அங்கே போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக படத்தை ஈஸியாக நமக்கு மாற்றி கொடுத்துரும். இப்போ நீங்கள் ஃபோட்டோஷாப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க, உங்ககிட்ட ஃபோட்டோஷாப் இல்லை, நார்மல் வெர்ஷன் தான் இருக்குது அப்படின்னா கூட உங்களால் இதை செய்ய முடியும். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூகுள் போனீங்கன்னா உங்களுக்கு அதில் ஜெமினி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த பிக்சர் சேஞ்ச் ஆகட்டும், நம்ம கூகுள் போயிட்டு இங்கே போயிட்டு நம்ம ஜெமினி அப்படின்னு டைப் அடித்தா போதும். கூகுளோட ஜெமினி அப்படிங்கிற இந்த பிளாட்ஃபார்ம், ஏஐ பிளாட்ஃபார்ம் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மளோட மெயில் ஐடியை சைன்இன் பண்ணிக்கணும். மெயில் ஐடியை சைன்இன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இதில் போயிட்டு நீங்கள் படத்தை வந்து அப்லோட் பண்ணிக்கிடுங்க. ஜெமினியோட அமௌண்ட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி இவ்வளோன்னு இருக்கும். அதை கட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்கிரேட் அப்படிங்கிறது வரும். அதில் இன்னும் ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ரீலே பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்மளால் பண்ண முடியும், அதுக்கு மேலே நம்மளால் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா அதுவே சொல்லிடுச்சு. இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஓகே அப்படின்னு போட்டு ஒரு மெசேஜ் தட்டிட்டோம் அப்படின்னா அது படத்தை மாற்ற ஆரம்பிச்சிடும். இதே கேள்வி கேட்குது பார்த்தீங்களா, நிச்சயமாக இந்த படத்தில் உள்ள அழகுகளை அகற்றி டிஎஸ்எல்ஆர் கேமராவில் எடுத்த படம் எடுத்தது போல கலர் படமாக மாற்றுகிறேன்னு சொல்லிட்டு நான் ஓகே அப்படின்னு கொடுத்ததும் நம்ம என்ன பண்ணது, இப்போ வேலையை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், வேலையை முடிச்சிடுச்சு. இந்த படத்தை கலர் படமாக சேஞ்ச் பண்ணிடுச்சு. உங்ககிட்ட இந்த மாதிரி ஃபோட்டோஷாப்பு நார்மல் வெர்ஷன் தான் இருக்குன்னா கூட நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுவும் அதே போல் தான் நம்மளுக்கு இருக்குது. பட் இந்த ஃபேமிலி பிக்சரில் பாருங்கள், நம்மளுக்கு அந்த ப்ராம்ப்ட் வந்து வேலை செய்யலை. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், திரும்ப அதே ப்ராம்ப்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம மாற்றி அமைக்கலாம். திரும்ப என்ன பண்ணலாம், இங்கே போயிட்டு கூகுள் டாக்ஸ் வந்துக்கலாம். இதெல்லாம் அழிச்சிட்டு அந்த படத்தில் வந்து டஸ்ட் எதுவுமே இல்லை, அதனால் அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த படத்தை டிஎஸ்எல்ஆர் கேமராவில் எடுத்த படம் போல் கலர் படமாக மாற்றி தாருங்கள். தரவும்னு போட்டேன், இப்போ மாற்றி தாருங்கள் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த முறையும் நம்ம பார்க்கலாம் எப்படி ரிசல்ட் வருது அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சர்ச் பண்ணியாச்சு. முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி சர்ச் பண்ணும்போது எந்த ப்ராம்ப்டில் வந்து ரிசல்ட் நல்லா இருக்கோ அந்த ப்ராம்ப்டை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நோட் பேடை போட்டு நோட் பேடில் வந்து காப்பி பண்ணி வச்சு அதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது வேர்டு டாக்குமெண்ட்டில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தேவைப்படுற நேரத்தில் அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அதை யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா மக்களே? அட்டகாசம். இந்த படத்தையும் நமக்கு அருமையாக மாற்றி கொடுத்துருச்சு. இந்த படத்தை பாருங்கள். இது ஒரிஜினலு, இது எடிட்டிங், ஒரிஜினலு எடிட்டிங். ஆனால் என்ன, இந்த மாதிரி ஜெமினி நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணுது பார்த்தீங்களா? இந்த படத்தோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து லோவாக தான் இருக்கும். இது வந்து நல்லா க்ளோஸ்அப் ஷாட்டுங்கிறதுனால நல்லா இருக்குது. இதே இதுக்கு முந்தின பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துல கொஞ்சம் லோவாக இருக்கும். ஸோ இதை சரி பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட தான் ஜிகா பிக்சல் இருக்கே, ஜிகா பிக்சலில் போட்டு இதை வந்து சரி பண்ணி நம்ம அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்புட் எடுத்துக்க முடியும். இப்போது ஜிகா பிக்சல் கூட ஓப்பன் பண்ணிடலாம். இந்த ஃபேமிலி போட்டோவே நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாமா? அதில் டெஸ்க்டாப்பில் இருக்கக்கூடிய அந்த படத்தை ஓப்பன் அப்படின்னு கொடுக்குறோம். இப்போ நமக்கு இங்கே லோட் ஆகும். லோட் ஆனதும் நம்மளுக்கு இந்த படத்தை வந்து ஹை குவாலிட்டியாக டோபாஸோட ஜிகா பிக்சல் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். ஃபோட்டோஷாப் உள்ளே ஒரு ஜிகா பிக்சல் இருக்கே, அதை பயன்படுத்தலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது பயன்படுத்தலாம். ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. உங்களுக்கு பிக்சல் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அது வந்து சேஞ்ச் பண்ணும். ஒருவேளை 4000 5000 பிக்சலுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்க பிக்சராக இருந்தால் அது சேஞ்ச் பண்ணாது. இப்போ பாருங்கள், இந்த படத்தை நமக்கு சூப்பராக இது சேஞ்ச் பண்ணிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, குவாலிட்டியை மாற்றிடுச்சா? இவ்வளோ தான். இது வந்து ஒரு பெரிய குரூப்புங்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் வந்து எடிட்டிங் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது இந்த மாதிரி நம்மளால் ஃபோட்டோஷாப்லேயும் ப்ராம்ப்டை டைப் பண்ணி எடிட்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ. சரிங்களா? அதுக்காக எல்லா எடிட்டிங்க்கும் போயிட்டு ப்ராம்ப்டை டைப் பண்ணி இது நீனே எடிட் பண்ணிக்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோட்டோஷாப்லேயும் இந்த மாதிரி ப்ராம்ப்டை நம்மளால் டைப் பண்ணி நம்ம படங்களை இப்படி சேஞ்ச் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழ் மொழியில் இதை செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே மக்களே, 3 படமும் நமக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா கலர் ஆகிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் எடிட்டிங் பண்ணுறது உங்களுக்கு ஃபோட்டோஷாப் இல்லைன்னா நீங்கள் கூகுளோட ஜெமினியில் போய் நீங்கள் எடிட்டிங் பண்ணுங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட படங்கள் உங்களால் பண்ண முடியும். ஒரு 10 இல்லை 15 படம் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ் டைம் காட்டும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கான கிரெடிட் அவ்வளோதான் கொடுப்பாங்க. இல்லை எனக்கு வந்து அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கூகுள் ஜெமினியில் அந்த அப்கிரேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே மக்களே.